செஞ்சிருக்கலாம். அப்படி கடவுள் செய்ய காணாம், பல மார்க்கத்தை நம்ம இருந்துகிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிற கேட்கிறார்ல, இது நல்ல கேள்வி. நம்ம ஒரு மார்க்கத்தை தழுவுறதா இருந்தாலும் தழுவாம போறதா இருந்தாலும் நாமளா தீர்மானிச்சு நாமளா தேர்ந்தெடுத்து நாமளா ஏற்றுக்கொள்வதற்கு பாருங்க, அதுக்கு பேர் தான் தழுவுதல். நீங்க இயல்புலேயே அப்படி உங்களுக்கு படைக்கப்பட்டிருந்தால் அதுல உங்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது. நீங்க பிறக்கும் போதே அப்படித்தான் இயல்புல படைக்கப்பட்டிருந்தீங்கன்னா அதுல உங்களுக்கு என்ன பெருமை இருக்குது, உங்களுக்கு என்ன பரிசு தர முடியும்? ரெண்டு வழியை முன்னாடி கொடுத்து இதையும் தேர்ந்தெடுத்துக்கொள், இதையும் தேர்ந்தெடுத்துக்கொள், இதை தேர்ந்தெடுத்தா நல்லது, இதை தேர்ந்தெடுத்தா உனக்கு கெட்டதுன்னு சொல்லிடணும். சொன்ன பிறகு நான் ஒன்றை தேர்ந்தெடுக்கிறேன் பாருங்க, அதுக்கு தான் பரிசு தரலாம். இப்ப உதாரணமா கண்ணுனால நான் பாக்குறேன், கண்ணுனால பாக்குறவனா நான் இருக்கிறதுனால எனக்கு ஒரு சிறப்பு இருக்குதா? நானா கண்ணுனால பார்க்கணும் முடிவு எடுத்தேன், நீங்க நினைச்சா காதுனால பாத்திர முடியுமா? எனக்கு இதுல ஒண்ணுமே இல்லை, கண்ணுனால பாக்குறேன்னா அப்படித்தான் இருக்குது, நான் என்ன இதுல எனக்கு என்ன பங்கு இருக்குது, அப்படித்தான் இருக்குதுன்னு போயிருவேன். இதுல வந்து விளங்குறதோ சிந்திக்கிறதோ ஆராய்ச்சிக்கு வேலை இல்லாம போயிடுது. அதனாலதான் கடவுளுக்கு முடியுங்கிறது வேற, முடிகிறது எல்லாம் செய்ய. உதாரணமா எடுத்துக்கிறோமே, இந்த போடியம் இருக்குல்ல, இத புடிச்சு எனக்கு தள்ள முடியும், அதனால தள்ளிடலாமா? தள்ள முடியும்னா நினைச்சா தள்ளுவேன், நினைச்சா தள்ள மாட்டேன், அப்படித்தானே அர்த்தம். கடவுளுக்கு முடியுங்கிறதுனால முடிகிறது எல்லாம் செய்யணும்னு அவசியம் கிடையாது. இதை உடைக்க எனக்கு முடியும், இதை கீழே போட்டு உடைக்க எனக்கு முடியும், உடைக்கல, அதனால முடியலன்னு நீங்க சொல்லக்கூடாது. முடியும், நான் விரும்பல. இதை உடைக்க எனக்கு முடியும், நான் விரும்பல, உடைக்கல, அவ்வளவுதான். அதே மாதிரி கடவுளுக்கு முடியாதுன்னு எடுத்துக்கிற கூடாது, அவருக்கு முடியும். அவர் என்ன நினைக்கிறாருன்னு கேட்டா, நீனா விளங்கி நீயா ஆராய்ச்சி பண்ணி நீயா தேர்ந்தெடுத்து வரும் பொழுது நான் உனக்கு பரிசு தருவதற்கு ஏற்றதா இருக்கும். எல்லாருமே இயற்கையிலேயே நூறு மார்க் எடுக்கிற மாதிரி படைச்சு வச்சுக்கிட்டா எவனுக்கு பரிசு கொடுப்பீங்க? அவன் உழைப்புக்கு என்ன இருக்குது? அதுக்காகத்தான் கடவுள் செய்யலையே தவிர செய்ய முடியுமான்னு கேட்டா முடியும், அவர் விரும்பல, அவ்வளவுதான்.